Hello viewers, nee naan Kadhal new promo. Raghav அபிக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. அதை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, சுந்தரி வந்து இது மாதிரி என்னுடைய கோல்டு செயினை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க யாராச்சும் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையே பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே பாட்டியாக இருந்துட்டு, சுந்தரி கழுத்தில் போட்டிருந்த செயின் எப்படி மிஸ் ஆகும், என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, ஐயோ அத்தை காணோம் தானே சொல்லிட்டு இருக்க நானேன்னு சொல்லிட்டு எல்லாருடைய பேக்கையும் செக் பண்ணுறாங்க. அபியோடைய ஃபேமிலி பேக்கையும் செக் பண்ணும்போது சுந்தரி அவங்களுடைய பேக்கில் இருக்கு, அத்தை எல்லாருடைய பேக்கையும் செக் பண்ண ஒரு சந்தேகம் வந்துட்டா அப்படின்னுவாங்க. அப்புறமா பார்த்தா சுந்தரியோடைய அத்தையோடைய பேக்ல இருக்கும் அந்த செயின். பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, எதுக்கு அவங்களோட பேக்கை செக் பண்றீங்கன்னு தானே சொன்னீங்க, இப்போ என்னுடைய நகை இவங்களுடைய பேக்ல இருக்கு, என்னத்த சொல்றீங்கன்னு வாங்க. உடனே இல்லை இல்லை அதை நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அந்த இடத்துல ஆண்டாள் சொல்றாங்க. என்ன எடுத்துட்டு மாட்டிக்கணும்னு நீ எடுக்கலன்றியா, நீ எடுக்காது எப்படி உன் பேக்குக்குள்ள வந்துச்சு அப்படின்ட்டு அந்த இடத்துல ஆண்டாள ரொம்பவே அசிங்கப்படுத்துறாங்க. ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அப்படி இருந்துட்டு போதும் நிப்பாட்டுறீங்களா, என் அத்தையை பத்தி இனி ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்க அவ்வளவுதான், என் அத்தை கண்டிப்பா அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படி இருக்கும் போது எப்படி இந்த பேக்ல வந்துச்சுன்னு பெரிய பிரச்சனையே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.